வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் கடையில உட்காந்துக்கிட்டு சரவணனை கழுவி ஊத்திட்டு இருக்காரு. நீயாவது ஒழுங்கா இருப்ப, நல்ல பேர் வாங்கி கொடுப்பேன்னு பார்த்தா சில பொண்டாட்டிய கஷ்டப்படுத்தி விரட்டி விட்டுட்டான் பாண்டிய மகன்ற பேரு தான் நீ எனக்கு வாங்கி தருவ போல இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல சரவணனால எதுவுமே பேச முடியல. நேரா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர மயிலு கையில கூடையோடு வர்றாங்க. மாமா என்ன இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்ல, நீங்களே வந்துட்டீங்கன்னு கேக்குறாங்க. அம்மா எங்கன்னு சரவணன் கேட்க அத்தை உள்ளதான் இருக்காங்கங்கிறாங்க மயிலு. நீ கொஞ்சம் உள்ளரவான்னு சரவணன் சொல்ல எங்க எங்க கூப்பிடுறீங்கன்னு மயிலு தடுமாற கையில இருக்க பைய டொப்புன்னு வாங்கி பக்கத்து டேபிள்ல வச்சிடுறாரு. உள்ளர வா அப்படின்னு சரவணன் கூப்பிட என்னாச்சுங்கிறாங்க மயிலு. உள்ளர வாங்குறேன்ல அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. என்னன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் பேசாம வா வாடி அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. ஐயோ நம்மளுக்கு வெளியில இருந்தா தானே பாதுகாப்பு, இவர் பாட்டுக்கு ரூம்குள்ள இழுத்துட்டு வர்றாருன்னு மயிலு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏய் வா அப்படின்னு இழுத்து விட என்ன மாமாங்கிறாங்க மயிலு. அவரு வேகமா போய் கதவை சாத்த அவங்களுக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமா இருக்கு, இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு மாமா என்ன ஆச்சுங்கிறாங்க. ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எதுக்கு நாலா பக்கமும் சுத்தி சுத்தி டிராமா போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சரவணன் கேட்க எப்போ மாதிரியே விரல விரலால கிள்ளிக்கிட்டு நான் என்ன டிராமா போட்டேன்னு அப்பாவியா கேக்குறாங்க மயிலு. ஏய் காலையில நீ ஏன் அயன் பண்ணி வச்ச சட்டையை நான் போடலைன்னு உனக்கு தெரியாதா? உன் கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். உன் முகத்துல முழிச்சாலே பாவம்னு நினைச்சிட்டு இருக்கேன்டி. நீ அயன் பண்ணி வச்ச சட்டையை மட்டும் நான் போட்டுக்கிட்டு போயிடுவேனா? அதை வச்சு ஒரு டிராமா, அப்புறம் டிஃபன் எடுத்துட்டு வரேன்னு ஒரு டிராமா. ஏய் என்னடி, நாங்க வந்து மழையில சாப்பிட மாட்டோமா? அப்படியே மழையில நனைஞ்சிட்டு வந்தா நாங்க என்ன கரைஞ்சு போயிடுவோமா அப்படின்னு சரவணன் ஹை பிச்சில் கத்திக்கிட்டு இருக்க, இல்ல உங்களை சிரமப்படுத்த வேணாமேன்னு தான் மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, ஏய் உன்னைய கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இப்ப வரையில நீ எனக்கு சிரமத்தை மட்டும் தாண்டி கொடுத்துட்டு இருக்க. நீ என்ன நினைச்சு இந்த டிராமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, சொல்லு சொல்லுடி. ஏய் என்ன வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் உன் பக்கம் கொண்டு வரலான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? அப்படி எல்லாரையும் உன் பக்கம் கொண்டு வந்துட்டா நான் உண்மையை சொல்லும் போது அவங்க எல்லாம் உனக்காக நிப்பாங்கன்னா அப்படின்னு சரவணன் கேட்க, நான் அப்படிலாம் யோசிக்கவே இல்லை மாமா அப்படிங்கிறாங்க மயிலு. ஏய் நீ கேடிடி, உலக மகா கேடி, யோசிக்காம நீ ஒரு துரும்ப கூட அந்த பக்கம் எடுத்து வைக்க மாட்ட. என் குடும்பத்தை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? பெத்து வளர்த்த பையனை நம்பாம உன்னை நம்புவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? இங்க பாரு, அப்படி கனவு வந்தா டக்குன்னு முழிச்சுடு, அது கனவுல கூட நடக்காது. ஏய் இங்க பாரு, உன்னோட டிராமாவெல்லாம் இங்க யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சரவணன் ரூம்குள்ள கத்திட்டு இருக்க, மாடியில காஞ்ச துணிங்களை எடுத்துக்கிட்டு கோமதி வீட்டுக்குள்ள வர்றாங்க. சத்தம் கேட்டு அப்படியே நின்னுடுறாங்க. உன்னோட பொய் வேஷம் எல்லாம் வெளியில வரதான் போகுது. உன்னை பத்தின உண்மை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கயேன், ஒரு நிமிஷம் கூட உன்னை இந்த வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க. உன்னை தூக்கி வெளியில வீசிடுவாங்க. என்ன அப்படின்னு சரவணன் பூட்டுன ரூம்குள்ள மயில் கிட்ட வீரத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க கோமதி சரவணா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கதவை தட்டுறாங்க. சரவணா கதவை தர அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்க உடனே மயில அப்படியே மாத்திக்கிறாங்க. அடிங்க மாமா அடிங்க, என்ன நல்லா அடிங்க, அடிச்சே கொன்னு போட்டுருங்க, நான் செத்ததுக்கு அப்புறமாவது நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல, அது போதும் எனக்கு, அடிங்க அடிங்க அப்படின்னு பயங்கரமா அழறாங்க சத்தமா. சரவணன் அப்படியே திகைச்சு போறாரு. ஏய் என்னடி, ஏய் நிறுத்துடி, சத்தம் போடாதங்கிறாரு. சரவணா சரவணா அப்படின்னு கோமதி கதவை தட்டிக்கிட்டு இருக்க சத்தம் கேட்ட அரசியும் வர்றாங்க. ஏய் என்னடின்னு இவரு கேட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள மயில் அவரை தள்ளி விட்டுட்டு ஐயோ அத்தை அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. சரவணன் ஐயோன்னு தலையில கைய வச்சுக்கிறாரு. மயிலு பயங்கரமா கதறி அழுதுகிட்டு ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. கூடவே சரவணனும் வந்து நிக்கிறாரு. அவரால மயிலோட இந்த மாற்றத்தை, அதுவும் திடீர் மாற்றத்தை ஏத்துக்கவும் முடியல, நம்பவும் முடியல. அவர் அப்படியே அதிர்ந்து போய் நிக்க அத்தை அத்தை அப்படின்னு கோமதியை கட்டிக்கிட்டு அவங்க தோல்ல சாஞ்சி மயிலு கதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் மயிலு அழாதம்மா, ஏய் என்னடி அப்படிங்கிற கோமதி சரவணனை ஒரு முறை முறைச்சிட்டு ஏய் அழாத அழாத, என்ன என்னாச்சு, என்ன அழுவுற இப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டே மயில நிமித்தி வைக்கிறாங்க. மயிலு பயங்கரமா அழுதுகிட்டே ஆ அவர் அவரு அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன நடக்குதுங்க அப்படின்னு கோமதி கேட்க, உங்க பையன் அத்தை, உங்க பையன் உங்க பையன் என்ன அடிக்க வர்றாரு அத்தை அப்படின்னு அழுவுறாங்க மயிலு. ஐயோ அப்படின்னு வாயில கைய வைக்கிற கோமதி, டேய் டேய் என்னடா அடிக்கிற பழக்கம், நீ ஏன் புள்ள தானே, நான் வளர்த்த புள்ள சரவணனா இப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, அம்மா என்னன்னா அப்படிங்கிறாரு சரவணன். டேய் வாய மூடு அப்படின்னு பாண்டியன் மாதிரிய கோமதியை எடுத்தோடனே வாயை மூட வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன்னால எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவளுக்கு வாக்கு கொடுத்தேன்டா, நீ கடைக்கு போன வேகத்திலேயே திரும்பி வந்து சண்டை போடுற, பத்தாததுக்கு கை வேற ஓங்குற, என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு கோமதி கத்த, அம்மா அது அப்படின்னு சரவணன் ஆரம்பிக்கிறாரு. இங்க பாரு, அவருக்கு தெரிஞ்சா கொன்னே போட்டுடுவாரு உன்னை அப்படின்னு கோமதி சொல்ல, ஒரு வழியா அம்மா நான் கையெல்லாம் நீட்டவே இல்லம்மாங்கிறாரு சரவணன். டேய் அப்ப இவ என்ன பொய் சொல்லிட்டு இருக்காளா அப்படின்னு கோமதி கேட்க சரவணன் மயில பார்க்க அவங்க அப்படியே அப்பாவியா பம்மிக்கிட்டு நிக்கிறாங்க. அண்ணே என்னண்ணே நீ என்ன பண்ற நீ, இதெல்லாம் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசி சொல்ல, ச்சே இவங்கள்ட்ட எல்லாம் எப்படிதான் சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சலிச்சு போய் நிக்கிறாரு சரவணன். இப்ப நீ எதுக்கு திரும்பி வந்த? ஆ சொல்லு, எதுக்கு திரும்பி வந்த அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா அப்படியே சொல்ல விட்டுட்டாலும் அப்படிங்கிற மாதிரி சரவணன் பாக்குறாரு. எதுக்கு அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கோமதி கேட்க சரவணன் அமைதியா நிக்கிறாரு. மயில கொஞ்சம் இந்த பக்கம் இழுத்து சரவணன் பக்கத்துல நிக்க வச்சுட்டு ஏய் என்னாச்சுன்னு கேக்குறாங்க கோமதி. எனக்கு எதுவுமே புரியல அத்தை திடீர்னு வந்தாரு, தர தரன்னு கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு ரூம்குள்ள போனாரு, கண்டபடி திட்டினாரு. அடிக்கிறதுக்கு கைய ஓங்கும் போதுதான் நீங்க வந்து கூப்பிட்டுட்டீங்க, நீங்க மட்டும் வரலன்னா கண்டிப்பா என்ன அடிச்சிருப்பாரு அப்படின்னு மயில அழுது மாய்மாலம் பண்ண கோமதி சரவணனை முறைக்கிறாங்க. அம்மா நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுமான்னு அவரு சொல்ல, டேய் வாய மூடுன்னு சொல்றேன்ல, நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது, முதல்ல இங்க இருந்து கிளம்பு நீங்கிறாங்க கோமதி. அம்மா முதல்ல நான் சொல்றது என்னன்னு கேளுமான்னு சரவணன் கத்த, டேய் கிளம்புன்னு சொல்றேன்ல கிளம்புடா போ அப்படின்னு சொரிநாயை விரட்டுற மாதிரி கோமதி விரட்ட மயில் அப்படியே அழுதுகிட்டே நைஸா ஓரக்கண்ணால பாக்குறாங்க. ஓகே இப்படியே வாயை திறக்காத, வாயை மூடு போ போன்னு சொன்னா சரவணன் வீட்டை விட்டு கடையை விட்டு எல்லாத்த விட்டும் போக போறாரு. அப்புறம் என்ன, மயிலு மாணிக்கத்தோட ராஜ்யம்தான், எப்படியோ தொலைங்கிற மாதிரி சரவணன் அங்கிருந்து போயிட, ஐயோ என்னாச்சு என் மகனுக்கு, அவனுக்கு பேய்க்கு ஏதாவது புடிச்சு போச்சா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, பேயெல்லாம் பிடிக்கல அத்த, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு அப்படின்னு மயிலு அசால்ட்டா ஒரு ஆட்டம் பாம்பையே தூக்கி போடுறாங்க. ஓகே மயிலு கொஞ்சம் கூட தயங்காம அவரோட கேரக்டருக்கே வேட்டு வச்சிடுறாங்க. கோமதியும் அரசியும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஏய் என்னடி சொல்ற நீ அப்படின்னு கோமதி அதிர்ச்சியோட கேட்க, மயிலு அப்படியே ஆமான்ற மாதிரி பாக்குறாங்க. வேற யாரையோ பிடிச்சிருக்கான்னு கோமதி கேட்க, ஆமா அத்த வேற ஏதோ ஒரு பொண்ணை புடிச்சிருக்கு போல அப்படின்னு மயிலு சொல்ல, ஆஹா இல்ல இல்லன்னு தலையாட்டுறாங்க கோமதி. எழுந்து நிக்கவே வழி இல்லையாமா, இதுல எழுபது பொண்டாட்டியான்னு நினைக்கிற அரசி அண்ணி அப்படின்னு அண்ணன் சொன்னுச்சான்னு கேக்குறாங்க. நான் நினைக்கிறேங்கிறாங்க மயிலு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல அண்ணி அப்படின்னு அரசி சொல்ல, இல்ல இல்ல கண்டிப்பா அவருக்கு வேற யாரையோ புடிச்சிருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, ஐயோ அண்ணிங்கிறாங்க அரசி. அதனாலதான் அவளுக்காக என் மேல இல்லாத பழியெல்லாம் போடுறாரு, என்கிட்ட சண்டைக்கு வர்றாரு அப்படின்னு கற்பனையில ஒரு சக்கலத்தைய உருவாக்கி வைக்கிறாங்க மயிலு. இங்க பாருமா அப்படிலாம் எதுவும் இருக்காதுமா அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அத்த எனக்கு என்னமோ அப்படிதான் இருக்குமோன்னு மனசு சொல்லுது. இப்ப குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்றேன்னு சொல்றாரே, நாளைக்கு நான் எந்தெந்த விஷயத்துலதான் பொய் சொன்னேன்னு சொல்ல போறாரோ தெரியல அப்படின்னு மெதுவா வலைய விரிக்கிறாங்க மயிலு. கண்டிப்பா என் மேல நிறைய தேவையில்லாத பழியெல்லாம் சுமத்த தான் போறாரு, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு மயிலு அவங்கள தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, கட்டிக்கிட்டு வந்தவள நல்லபடியா பாத்துக்க துப்பு இல்ல, இதுல வேற ஒருத்தியோட பழகிட்டு இருக்கானா அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அத்த நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு மயிலு வழக்கம் போல விரல விரலால கிள்ளிக்கிட்டு அழுதுட்டு இருக்க. இங்க பாரு, நீ வேற ஏதாவது விஷயத்துல அவனை தப்பு சொல்லு, நான் நம்புறேன். ஆனா இதெல்லாம் நம்பவே மாட்டேங்கிறாங்க கோமதி. ஐயோ இந்த அஸ்திரம் வீணா போயிடுச்சே, அடுத்து எதை எடுக்கலாம் அப்படின்னு மயில யோசிச்சுட்டு இருக்க, ஏமா நிஜமா குழந்தை விஷயத்துலதான் உங்களுக்கு பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது இருக்காங்கிறாங்க கோமதி. ஐயோ அப்படின்னு திடுக்குன்னு பாக்குறாங்க மயிலு. நீ எதுவும் சொல்லாம இருக்கியா அப்படின்னு கோமதி கேட்க, வேற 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 எங்களுக்குள்ள என்னத்த பிரச்சனை அப்படின்னு மயிலு வேகமா இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. எனக்கும் ஒன்னும் புரியல, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் தெரியவும் மாட்டேங்குது. ஐயோ இதை எப்படி சரி பண்ண போறேனோ ஒண்ணுமே புரியல, புரிய மாட்டேங்குது அப்படின்னு கோமதி தலையில நடிச்சுக்க அரசியும் அப்படியே கசங்கி போய் நிக்கிறாங்க. மயில தேம்பி தேம்பி அழறத பார்த்துட்டு, சரி நீ அழாத, அவரு வரட்டும் என்னன்னு பேசிக்கலாங்கிறாங்க கோமதி. ஆ சரிங்க அத்தை, நான் கடைக்கு போறேன்னு கண்ணை தொடச்சிட்டு ரெடி ஆகுறாங்க மயிலு. ஏய் ஏய் நீ கடைக்கெல்லாம் ஒன்னும் போக வேண்டாம், வீட்லயே இரு, புரியுதாங்கிறாங்க கோமதி. இல்ல சாப்பாடு எடுத்துட்டு வர்றதா மாமா கிட்ட சொல்லி இருந்தேன், நான் வருவேன் அவரு அப்படின்னு ஆரம்பிச்சிட்டு இருக்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, போ உள்ள போய் ரெஸ்ட் எடுங்கிறாங்க கோமதி. ஆ அப்படின்னு தலையாட்டிட்டு புடவை முந்தானையால முகத்தை தொடச்சிக்கிட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க மயிலு. இந்தா இதை கொண்டு போய் உள்ளர வச்சுடுன்னு அரசிக்கிட்ட கையில இருக்க துணியை கொடுக்குறாங்க கோமதி. அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. மீனா ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க. பேக்கை டீபாய் மேல போட்டுட்டு சோஃபால உட்கார்றாங்க. ரொம்ப டயர்டா இருக்க. ரெண்டு புருவத்துக்கு நடுப்புற விரலை வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி உட்கார, காஃபி சாப்பிட்றியா மீனான்னு சத்தம் கேக்குது. உடனே கையெடுத்துட்டு திடுக்குன்னு பாக்குறாங்க. ஓ ஆபீஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கனா அப்படின்னு கண்ணை முழிச்சு வீட்டை பார்க்க டோர் பெல் ரிங் ஆகுற சத்தம் கேக்குது. யாரு அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட போய் கதவை திறக்க அவங்க அம்மாவும் அப்பாவும் நிக்கிறாங்க. உடனே முகம் சந்தோஷமாயிடுது. மீனா அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிட, வாங்கப்பா வாங்கம்மா உள்ள வாங்க அப்படின்னு கதவை திறக்கிறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமா பாத்துக்கிட்டு வா உள்ளார போலான்னு வர்றாங்க. வாம்மா வாங்கப்பா உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவங்க த்ரீ சீட்டர்ல உட்கார அவங்க சிங்கிள் சீட்டர்ல உட்கார்றாங்க. உட்கார்ற அவங்க அப்பா இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தியாமான்னு கேட்க ஆமாப்பா அப்படின்றாங்க. அவங்க அப்பா ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்க, ஏய் மீனா குடிக்க தண்ணி குடிங்கிறாங்க அவங்க அம்மா. மீனா திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஆ இதோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஓடி போய் கிச்சன்ல இருந்து தவளையில தண்ணியை மொண்டு வாட்டர் பாட்டில ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்ணு பாட்டில கொடுத்துட்டு உட்கார்ந்தா போதும்னு அப்பான்னு டொப்புன்னு உட்கார்றாங்க. அவங்க அம்மா மூடிய திறந்து இந்தாங்கன்னு நீட்டுறாங்க. அவங்க அப்பா வாங்கி குடிச்சதும் அவங்க அம்மாவும் குடிக்கிறாங்க. அவங்க அம்மா வாசல ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளார ஒரு பார்வை பார்த்துட்டு மாப்பிள்ள வரலையா இன்னொன்னு கேக்குறாங்க. அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுமாங்கிறாங்க மீனா. அவங்க அப்பா ஏதோ யோசனையா அப்படியே உட்கார்ந்துருக்க அவங்க அம்மா அப்படியே மேல சைட்ல எல்லாம் பார்த்துட்டு ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் செட்டில் ஆயிட்டீங்க போல அப்படின்னு கேக்கு மீனாவை அதே மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு ஆ ஆமாங்கிறாங்க. ஏமா இத்தனோண்டு டிவியை வச்சிருக்க, ஒரு பெரிய டிவியை வாங்கிருக்கலாம் இல்லைங்கிறாரு அவங்க அப்பா. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கு இடையில டிவியே அதிகம், இதுல பெரிய டிவி வேற வாங்கி வைக்கணுமா அப்படின்னு மீனா கேட்க அவங்க அப்பாவுக்கு முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இவ இப்படி சொல்றான்ற மாதிரி அவங்க அம்மா பாத்துட்டு இருக்காங்க. நீ திரும்பவும் உங்க மாமியார் வீட்டுல போய் செட்டில் ஆகலாங்கிற முடிவோட தான் இருக்க, அதுல மாற்றம் ஒண்ணும் உனக்கு இல்ல, அப்படிதானே? நீ நினைச்சதை தானே செய்யணும் ஒவ்வொரு தடவையும். அடுத்தவங்களை பத்தி எல்லாம் உனக்கு கவலையே இல்ல, அடுத்தவங்க மனசை பத்தி உனக்கு கவலையே இல்ல. உன்னை படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி வேலை வாங்கி கொடுத்த அப்பா அம்மாவே தேவையில்லைன்னு நீ காதலிச்சவனோட ஓடி போயிட்ட. உன்னை காதலிச்சவர் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னா எப்படி? இன்னும் இங்கதான் போவேன் அங்கதான் போவேன்னா எப்படி? தீபாவளிக்கு வான்னு உன்னை கூப்பிட்டோம்ல, உன் மாமனார் மாமியாரும் இருந்தாங்கல்ல, ஏன் வரல நீ தீபாவளிக்கே அப்படின்னு அவங்க அப்பா கொஞ்சம் கோவமாவே கேட்டுடுறாரு. அப்பா நான் எந்த முடிவுலையும் இல்லப்பா, ஆனா எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா அப்படிதான் நடக்கும்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்ல ரெண்டு பேரும் பெருமூச்சு விடுறாங்க. சரி என்ன திடீர்னு ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, தனி குடித்தனம் வந்த மக எப்படி குடித்தனம் நடத்துறான்னு நாங்க பார்க்க வந்தோம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பாரு பாரு அப்படின்னு மீனா சொல்ல, ஏண்டி வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்க மாட்டியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க அவங்க அப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு. அம்மா பால் இல்லம்மா, வரக்காப்பி வச்சு தரேன் குடிக்கிறியான்னு மீனா கேட்க அவங்க அப்பா என்னடாங்கிற மாதிரி பாக்குறாரு. இரு இரு வந்துடுறேன் அப்பா அப்படின்னு எழுந்திருச்சு ஓடுறாங்க மீனா. ஏங்க நீங்க போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சாந்தி சொல்ல, ம் அப்படின்னு எழுந்து போறாரு அவங்க அப்பா. அவங்க அம்மா கிச்சனுக்கு வர மீனா ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வை பார்த்துட்டு, என்ன மீனா இன்னும் கேஸுக்கு அப்ளை பண்ணலையாங்கிறாங்க. பண்ணணுமான்னு மீனா சொல்ல, இரு அப்பா இப்ப பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருவாரு, வந்ததுக்கு அப்புறம் காஃபி போட்டுக்கலாங்கிறாங்க அவங்க. ம் அப்படின்னு மீனா தலையாட்ட பக்கத்துல இருக்க ரேக் பாக்குறாங்க. அங்க இருக்க டப்பிங்ல எடுத்து பார்க்க எல்லாமே எம்டியா இருக்கு. எடுத்து குலுக்கி பார்த்துட்டு, என்ன இது, என்னடி எல்லாமே காலியா கிடக்கு அப்படின்னு ஒவ்வொரு டப்பியா அவங்க அம்மா எடுத்து ஆட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, ஐயோ எதுக்குதான் இவங்க வந்தாங்களோன்ற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மீனா இப்படி எல்லாத்தையும் தொடச்சு வச்சிருக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, உனக்கே தெரியும் எனக்கு பெருசா சமைச்செல்லாம் பழக்கம் இல்லைன்னு, என்ன சமைக்கணும், அதுக்கு என்னென்ன வேணும், ரெண்டு பேருக்கு எவ்வளவு மளிகை பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. திடுதிப்புன்னு இப்படி வந்த உடனேயே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதுதானேடி அப்படின்னு அவங்க அம்மா கேட்க மீனா அப்படியே திருதிருன்னு முழிச்சுட்டே நிக்கிறாங்க. இரு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படிங்கிற மீனாவோட அம்மா கால் பண்றாங்க. அவரு கால் பிக் பண்ணி என்ன சாந்தின்னு கேக்குறாரு. ஏங்க கடைக்கு போயிட்டீங்களா, போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இவங்க கேட்க, கடையில தான் இருக்கேங்கிறாரு அவரு. சரி நான் ஒரு லிஸ்ட் அனுப்புறேன், பாலோட சேர்த்து அதையும் வாங்கிட்டு வந்துடுறீங்களான்னு சாந்தி கேக்குறாங்க. ஆ அனுப்புங்கிறாரு அவரு. அம்மா இப்ப எதுக்கு அப்பாவை சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை அப்படிங்கிற அவங்க அம்மா அங்க இருக்க பாட்டில் எல்லாம் பார்த்துட்டு டப்பாவெல்லாம் பார்த்துட்டு மொபைல்ல டைப் பண்றவங்க மளிகை சாமான்லாம் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் போட்டு விட்டுடுறேங்கிறாங்க. ம் நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு மீனா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் ஹவுஸ் வார்மிங் செரிமனி அப்ப கிஃப்டா கொடுத்த அந்த மளிகை பொருள் எல்லாம் என்னங்க ஆச்சு? அவங்க அனுப்பிட்டு மெசேஜ் அனுப்பிட்டேன், உங்க அப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாருங்கிறாங்க அவங்க அம்மா. ஏம்மா அப்படிங்கிற மாதிரி மீனா பார்க்க, ரெண்டு பேருக்கு சமைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை மீனா அப்படின்னு சாந்தி சொல்ல, ஐயோ அம்மா, உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. அவங்க வீட்டுல பத்து பேர் இருந்தாலும் அத்தை பத்து டிஷ் சமைச்சு வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் தனியாலாம் சமைக்கிறதுக்கு என்னால யோசிக்க கூட முடியாதுப்பா அப்படின்னு மீனா சொல்ல, மாப்பிள்ளையோட அம்மா பத்து டிஷ் சமைச்சா நீயும் சமைக்கணுமா? அதெல்லாம் தேவையே இல்ல. ஒரு பாக்கெட் மாவு வாங்கி காலையில இட்லி ஊத்தி சாம்பார் வச்சுடு, கொஞ்சமா சோறு வடிச்சு கூட்டு பொரியல் பண்ணி அதோட ஆம்லேட் பண்ணி சாப்பாட்டோட சேர்த்து மத்தியானத்துக்கு எடுத்துட்டு போயிரு. மீதி சாம்பார் இருந்ததுன்னா ராத்திரிக்கு தோசை சுட்டு அதோட வச்சுக்கோ. இல்லையா கொஞ்சோண்டு சட்னி அரைச்சிக்க, ஒரு நாள் கதை முடிஞ்சிரும். இல்ல அதே தக்காளி தொக்கா வச்சுட்டேன்னா மூணு நாலு நாளைக்கு கூட வரும். சேமியா உப்புமா அது இதுன்னு சிம்பிளா பண்ற சமையல் நிறைய இருக்குமா. ஆபீஸுக்கு போகும்போது அதெல்லாம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை நல்லா சமைச்சுக்கங்க அப்படின்னு அவங்க அம்மா அனுபவத்தை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா அப்படியே ஆன்னு கேட்டுட்டு இருந்துட்டு, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, செய்யவும் நல்லா தான் இருக்குங்கிறாங்க அவங்க அம்மா. ஐயோ அப்படின்னு மீனா முகத்தை திருப்பிக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. கால் பண்ணி காதுல வைக்க, ஆ சாந்தி அப்படின்னு அவர் கூப்பிட, சொல்லுங்கிறாங்க. தோசை மாவு இல்லைன்னு அவர் சொல்ல, அப்படியா சரி மத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க மறக்காம அப்படின்னு சாந்தி சொல்ல, சரி சரி வாங்கிட்டு வந்துடுறேங்கிறாரு அவரு. மீனா அப்படியே ஆன்னு பாத்துட்டு இருக்க, தோசை மாவு மட்டும் இல்லையா, நீ மாப்பிள்ளை கிட்ட வாங்கிட்டு வர சொல்றியாங்கிறாங்க மீனாவோட அம்மா. ஆ சொல்றேம்மா அப்படின்னு மீனா வேகமா தலையாட்டுறாங்க. சொன்னா அவர் வாங்கிட்டு வந்துட்டு தான் அடுத்த வேலை பாப்பாருன்னு அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஏய் மீனா, நீ ஏண்டி இவ்வளவு சோகமா இருக்கிற அப்படின்னு கேட்க, அங்கேயே இருந்தா பெரிய பொறுப்பெல்லாம் இருக்காது, அத்தை சொல்ற வேலையை மட்டும் செஞ்சுட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, மாமியார் வீட்டுல இருக்கிறதுல என்ன நிம்மதியோ தெரியல, தனியா இருக்கிறது தாண்டி நல்லது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் குவார்டர்ஸ்ல இருக்கீங்க, காசு சேர்த்து வச்சு வீடு வாங்குங்க, எக்ஸாம் எழுதி ப்ரமோஷன் வாங்குங்க, அடுத்தடுத்த இடத்துக்கு போய்கிட்டே இருங்க, அதுதான் மீனா உனக்கு நல்லது. உன் கூட்டு குடும்ப ஆசை எனக்கு புரியுது, ஆனா இந்த காலத்துல அது செட் ஆகாது. அத மாப்பிள்ள தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு, நீயும் தெளிஞ்சிட்டேன்னா சந்தோஷம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க. ம் உங்களுக்கெல்லாம் நான் சொல்றது எங்க புரிய போகுது, பேசுங்க பேசுங்கன்ற மாதிரி மீனா பாத்துக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட், ஆனா குறைஞ்சபட்சம் மாப்பிள்ளைய குழப்பி விடாம இருந்தீன்னா போதும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இதை சொல்லதான் இங்க வந்தியாமான்ற மாதிரி மீனா அவங்க அம்மாவை பாக்குறாங்க. கோமதி கிச்சன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க பாண்டியன் அங்க வர்றாரு. ஏய் கோமதி, நீ என்னடி கிச்சன்ல உட்காந்து தனியா சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஏங்க சமையல் கட்டுல என்ன பண்றீங்க, ஏதாவது வேணுமான்னு வேகமா எழுந்திருக்க போறாங்க. ஏய் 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 உட்காருடி, சாப்பிடுறப்ப எழுந்திருச்சுக்கிட்டு நீ சாப்பிடு, நான் சும்மா தண்ணி குடிக்கலாம்னு வந்தேன் அப்படிங்கிற பாண்டியன் தண்ணியை முண்டுகிட்டே திரும்பி பார்க்க கோமதி அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் டம்ளர்ல தண்ணியை நிரப்பி, ஏய் சாப்பிட்றப்ப தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு சாப்பிட மாட்டியா அப்படின்னு அந்த டம்ளர் தண்ணியை அவங்க பக்கத்துல வைக்கிறாரு. அவரும் அப்படி அவங்களுக்கு எதிரில் தரையில சமணம் போட்டு உட்கார்றாரு. ஏய் நீ என்ன சோத்த சாப்பிட்டுட்டு இருக்கிற, இட்லி சாப்பிடலையான்னு பாண்டியன் கேட்க, இல்ல மத்தியானம் சமைச்ச சோறு கொஞ்சம் மீந்து போச்சு, சரி அதையே சாப்பிடலான்னு நினைச்சிட்டேங்கிறாங்க கோமதி. ஏய் எதுக்குடி இப்ப மிச்சம் மீதியை தின்னுட்டு இருக்கிற, நல்லா சுட சுட ஆக்கி சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க சிரிப்போட சாப்பாட்டு எடுத்து வாயில வைக்கிறாங்க கோமதி. ம் ஏன் கோமதி, வழக்கமா மருமகளுங்க கூட தான் சேர்ந்து சாப்பிடுவ, இன்னைக்கு என்ன வழக்கத்துக்கு மாறா தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லைங்க ராஜி டிராவல்ஸ்லயே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல ஆன்னு தலையாட்டுறாரு. அப்புறம் என்ன மயிலு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டா அப்படின்னு கோமதி சொல்ல அதுக்கும் ம் அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாரு. அப்படியே யோசனையா பாக்குறவரு, கோமதி நீ எப்பவும் போல எல்லார் கூடயும் சேர்ந்தே சாப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆஹா அதெல்லாம் சரியா வராதுங்கிறாங்க. எல்லாருக்கும் பரிமாறிட்டு அப்புறமா உட்காந்து சாப்பிட்றது தான் எனக்கும் திருப்திங்கிறாங்க. சொன்னா கேட்கவா போறேன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தலையாட்டிட்டு இருக்க கோமதி எழுந்திருக்க போக, ஏ என்ன இப்படி ஏன் பாதியில எழுந்திருக்கிற அப்படின்னு கேட்க, இல்லைங்க குழம்பு ஊத்தணும் அதுதாங்கிறாங்க கோமதி. நீ உட்காந்து சாப்பிடு நான் எடுத்து ஊத்துறேன்னு எழுந்திருக்கிறாரு பாண்டியன். ஐயோ என்னங்கன்னு கோமதி சொல்ல, அட இரு அப்படிங்கிற பாண்டியன் குழம்பு கிண்ணத்தை தூக்கிட்டு வந்து கீழே உட்காந்துக்கிறாரு மறுபடியும். கோமதி ஒரு சந்தோஷமான சிரிப்போட பார்க்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிடுறது இல்லையா? ஆ சாப்பிட்றப்ப நிம்மதியா சாப்பிடாம எழுந்திருச்சு எழுந்திருச்சு என்னத்த சாப்பிட போற நீ அப்படின்னு ரொம்ப அக்கறையா சொல்லிட்டு குழம்பு ஊத்துறாரு. இந்தா சாப்பிடு அப்படின்னு குழம்பு ஊத்திட்டு அவரு கோமதி முகத்தை பாத்துக்கிட்டு இருக்க, அவங்க சோறு முக்கியம்டா பாண்டியா அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் கோமதி எதுக்கு மயில சாப்பாடு வேணான்னு சொல்லுச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க உங்ககிட்ட சொன்னேன்ல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை நடந்துச்சுன்னு, அந்த வருத்தத்துல அவ இருக்காங்கிறாங்க கோமதி. அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசி நான் சாப்பிட வச்சிருவேன் அப்படின்னு அவங்க சொல்ல, ஏண்டி ஏய் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படி அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதாங்க எனக்கும் புரிய மாட்டேங்குது. அவளை கேட்டா குழந்தை விஷயத்துல சரவணன் கோவமா இருக்கான்னு சொல்றா, அவ என்னடானா வாயே திறக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு கூசாம சொல்றாங்க கோமதி. உம் அவன் முன்னெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, ஏண்டி அவன் திடீர்னு இப்படி மாறிட்டான்? நம்ம வீட்டுல வேற யாராவது சண்டை போட்டா கூட அவன் ஓடி வந்து சமாதானப்படுத்தி வைப்பான். வீட்டுல சத்தமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அவன் இவன் இப்படி மயில கூட சண்டை போடுறான்னு தா பாக்குறப்ப நினைக்கிறப்ப என்னால நம்பவே முடியல கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, குழந்தை பிறக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டான், அது நடக்கலன்னு தெரிஞ்சது ஏமாந்துட்டான் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கெல்லாம் மயிலு தான் காரணம்னு அவகிட்ட சண்டை போடுற அளவுக்கு சரவணை முட்டாளும் இல்ல கொடூரமானவனும் இல்லைங்க. எனக்கு என்னமோ ரெண்டு பேருக்கும் வேற என்னமோ பிரச்சனை போகுதுன்னு தோணுதுங்க அப்படின்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ ஒரு சின்னதா யோசனை பண்ணி கோமதி சொல்ல, வேற என்ன பிரச்சனைங்கிறாரு பாண்டியன். தெரிஞ்சா நானே உங்ககிட்ட சொல்லி இருக்க மாட்டேனா? கண்டிப்பா வேற ஏதோ இருக்குங்க, அது என்னன்னு தெரிஞ்சு நாம சரி பண்ணணுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன் கோமதி கடையில முக்காவாசி நேரம் நானும் சரவணனும் தானே இருக்கிறோம், அப்படி ஏதாவது முக்கியமான விஷயம் நான் அவன் என்கிட்ட சொல்லி இருக்கலாமே அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஆ சொல்லி இருக்கலாம், சொல்லலையே அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதுல்ல. ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு நாம கண்டுபிடிக்கணுங்க, அதை சரி பண்ணி ஆகணுங்க. இப்படி கத்திக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் அழுதுகிட்டும் இருக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ம் அதுவும் சரிதான், நான் வேணும்னா சரவணங்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசி பார்க்கறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் பேசுங்க, நானும் மயில்கிட்ட மறுபடியும் பேசுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ம்னு தலையாட்டுறாரு பாண்டியன். ஆ பேசுங்க பேசுங்க அப்படியே மணிமணியா உண்மையை சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பாட்டை கொஞ்ச நேரம் கிளறவங்க, ஏங்க காந்திமதி ஸ்டோர்ஸ்ல வியாபாரம்லாம் எப்படி போகுதான்னு கேக்குறாங்க. பாண்டியன் கோமதியை ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏய் சும்மா இருடி, அடுத்தவன் கடையில என்ன வியாபாரம் போகுது எப்படி போகுதுன்னு எனக்கு எப்படி தெரியுங்கிறாரு அவரு. ஆஹ் இல்ல யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு கோமதி கேட்க, யாரும் என்கிட்ட எதுவும் சொல்லல, அப்படியே சொன்னாலும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் அவசியமும் எனக்கு கிடையாது, போதுமாங்கிறாரு பாண்டியன். இல்ல அந்த கடையால நம்ம கடை வியாபாரம் எதுவும் குறைஞ்சிருச்சாங்கிறாங்க கோமதி. ஹம் ஏய் இன்னைக்கு வரையிலும் குறையல, இனிமேலும் குறையாது. ஏய் கோமதி, நாமெல்லாம் நீதி நேர்மை நியாயமான முறையில தொழில் பண்றவங்க, நாம நல்லா தான் இருப்போம், நம்ம தொழிலும் நல்லா தான் நடக்கும். ஏய் சும்மா கடையை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காம நிம்மதியா இருடி, சாப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் சரி நல்லதா தான் சொல்லியிருக்கீங்க, நல்லபடியா நடந்தா சரிங்கிற மாதிரி கோமதி பாண்டியனை பாக்குறாங்க. அவங்க கொஞ்சம் நிம்மதியோட அடுத்த வாய் சாப்பாட்டை எடுத்து வாயில வைக்கிறாங்க. ஆனா பாண்டியன் எதையோ யோசிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.